ஹலோ, வணக்கங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு கரும்பாலை வச்சுருக்காங்கங்க. அந்த கரும்பாலைக்கு போய் கொஞ்சம் நாட்டு சக்கரை வெல்லம்லாம் வாங்கலான்னு போயிருந்தேங்க. போயிருந்தப்ப அங்கே வந்து கொஞ்சம் அந்த க கரும்பெல்லாம் எடுக்கிறதெல்லாம் ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லி எடுத்தது தாங்க இந்த வீடியோ. நீங்களும் பாருங்க. இதாங்க ஃபஸ்ட்டு ப்ரா ப்ராசஸ் இதாங்க. கரும்பை பாருங்க, இந்த மிஷின்குள்ளார வைக்கிறாங்கங்க. வச்சாங்களா சைடில் வந்து ஜூஸ் வருதுங்க. அதை வந்து அவங்க வந்து பிடிச்சி அது ஒரு பைப் லைன் வழியாவே அடுத்த ப்ராசஸ்க்கு அது போயிடுங்க. ஆனால் இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இவ்வளோ ஹைஜீனிக்காலாம் இருக்காதுங்க. ஆனால் இதை விட மற்ற இடம்லாம் இன்னும் ரொம்ப கொஞ்சம் இதாக தாங்க இருக்கும். இந்த இதுலேருந்து அடுத்தது ப்ராசஸ்க்கு இங்கே போகிறதுங்க. இங்கே ஒரு பெரிய பாத்திரங்க வச்சு நல்லா அந்த அங்கேருந்து ஜூஸ் வந்து இதில் வந்து இந்த பெரிய சட்டியாட்டு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து கலெக்ட் ஆகிடுதுங்க. அதை நல்லா கொதிக்க வைக்கிறாங்கங்க. ரொம்ப இந்த இடத்துல அனல் மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குங்க. அதெல்லாம் அந்த வெல்லம் வந்து கொதி கரும்பு சாறு வந்து கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நல்லா கொதிச்சிட்டு கொதிச்சு அது கெட்டியா ஆகிற வரைக்கும் அதை வந்து கிளறாங்கங்க. ஒரு பெரிய இதை வச்சு பாத்திரத்துல போட்டுதாங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடமே ஒரே புகை மண்டலமா இருக்குங்க. அங்கிருந்து அது நல்லா கெட்டியானதுக்கு அப்புறம் வெல்லமாயிடுதுங்க. அதை கொண்டு வந்து இந்த மிஷின்ல போட்டு ஜலி ஜலிக்கிறாங்க. ஜலிச்சு இங்க பாருங்க, கரும்பு அந்த நம்ம நம்மளுக்கு தேவையான நாட்டு சக்கரை இங்க வந்துருச்சுங்க. இதெல்லாம் குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. மலை மாதிரி குமிஞ்சு இருந்ததுங்க. ஆனா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நல்லா குமிஞ்சு நல்லா இருந்தது. அதை வந்து நாங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோங்க. அவர்கிட்ட வந்து இது ஆர்கானிக்கான்னு கேட்டேங்க. அவரு வந்து இதெல்லாம் organic இல்லம்மா, ஆர்கானிக்கா இருந்தா கரும்புல இருந்து வரணும், கரும்புல இருந்து வர்றதுதாங்கம்மா organic. பாருங்க, நாங்க எடுத்துட்டு பார்த்தோங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படிலாம் வராதுங்க. கரும்புக்கே அவங்க உரம் போடாம வளர்த்தி மூ பண்ணுனாதாங்க அது organic. இது வந்து நாங்க மருந்து போடாம நாங்க செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்கங்க. அங்கிருந்து அடுத்தது அந்த இதெல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சிடுறாங்கங்க. இப்படி மூட்டையில தாங்க இருக்குதாங்க. நாங்க மூட்டையில எடுத்து பார்த்தோங்க. மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்காங்கங்க. முப்பது முப்பது கிலோவா பிரிச்சு கட்டி வச்சிருக்காங்க. இதுல இருந்து எங்களுக்கு தேவையானதை நாங்க வாங்கிட்டு வந்தோங்க. வாங்கிட்டு வந்து நாங்க இன்னொரு பேஜ் எங்களுக்கு இருக்குதுங்க, விட்ப்ரோ லைஃப் அப்படின்னு சொல்லி அதில் சில ப்ராடக்ட்லாம் வித்துட்டு இருக்கோம். அதில் வந்து இந்த நாட்டு சக்கரையும் வெல்லமும் நாங்கள் சேல்ஸ் பண்றோங்க. அதுக்காக கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நன்றிங்க. அப்படி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஓகே.